Praise Lord, welcome to JJ Pets and Gardens. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா adenium கிராஃப்டட் பிளான்ஸை பற்றின வீடியோ தாங்க. போன வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம adenium விதைகள்லேருந்து எப்படி வளர்க்குறது அப்படின்றத பார்த்தோம். விதைகளுடைய 3 வளர்ச்சி காமிச்சோம். ஒரு வாரத்தில் எப்படி இருந்துச்சு, 4 மாதத்தில் எப்படி இருந்தது, 9 மாதத்தில் அதனுடைய வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படின்றத காமிச்சேன். சீடு எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் போன வீடியோவில் காமிச்சிருந்தேன். அந்த வீடியோட ஃபுல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராஃப்டட் பிளான்ட்ஸ், இப்போ அடினியமில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ், ஏகப்பட்ட பேட்டர்ன், ஏகப்பட்ட காம்பினேஷன்ஸில் நிறைய வந்திருக்குங்க. ஸோ அதை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்ஸ் தாங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அழகில் வித்தியாசமாக சிங்கிள் பெட்டலில், டபுள் பெட்டலில் அழகாகவே இருக்கும். நல்ல கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். நம்ம இப்போ தான் அரேஞ்ச்லாம் பண்ணிட்டு இருக்கனால இன்னும் ப்ராப்பராக வந்து நம்ம வீடியோஸ் போட ஆரம்பிக்கல. ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வரும். இது வந்து ஒரு சூப்பரான சிங்கிள் பெட்டல் adenium தாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். அதோட எட்ஜஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் நான் காமிச்சிருந்தேன் இல்லையா, போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இது வளர்ந்து இதெல்லாம் வந்து நம்ம ரூட் ஸ்டாக்காக பயன்படுத்தலாம். ரூட் ஸ்டாக்காக பயன்படுத்தலாம்னா ஒட்டு கட்டுறதுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். இதில் வந்து ரேரான கலர்ஸ் எதனா வந்துச்சுன்னா அதை நம்ம வச்சுக்கிட்டு பேசிக்கான கலர்ஸை வந்து நம்ம ஒட்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்ஸ் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெம் கட்டிங்கில் உருவான பிளான்ட். நம்ம ப்ரூன் பண்ணி போடுவோம் இல்லையா, ப்ரூன் பண்ணுற கொம்பை வேஸ்ட் பண்ணாமல் அதையுமே நாங்கள் வச்சுருக்கோம். அதுவுமே ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு. உங்களுக்கு பூக்களும் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து பிளான்ட் எல்லாமே தெளிவாக இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா ஸ்டெம் கட்டிங் தான். பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே வந்து 2 பிளான்ட்டுமே ஸ்டெம் கட்டிங் தான். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் செடிகள் உற்பத்தி பண்ணிக்க முடியும். அதில் வந்து உங்களுக்கு கார்டெக்ஸ் வளர்கிறதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆகும். மற்ற சீட் க்ரோன்லலாம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஷேப் வருது இல்லையா கார்டெக்ஸ், இதில் வந்து ஸ்டெம் கட்டிங்கில் வளர்கிறதுக்கு நாளாகும். இதெல்லாம் நாங்கள் கிராஃப்ட் பண்ணுறதுக்காக போட்ட கட்டிங்ஸு கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் பூக்கள் வரல, அது குட்டி பிளான்ட்டில் போட்டிருக்கோம், டெஸ்டிங்காக போட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா arabicum. arabicum பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டாக போகாதுங்க. கீழே வந்து நிறைய பிரான்ச்சஸ் பிரிஞ்சு உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது பெருசாக ஆக நமக்கு பாட் சைஸை மாற்றி வச்சிட்டோம்னா அதனுடைய அந்த தண்டு பகுதி இருக்கு இல்லையா, அந்த கார்டெக்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதுவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்கும். லேக்ஸ் கணக்கில் அது வந்து நமக்கு இப்போ மார்க்கெட்டில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராஃப்டட் பிளான்ட்ஸ் தாங்க. ஸோ இந்த மாதிரி எப்படி உருவாக்குறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா நான் போன வீடியோலேயே காமிச்சிருந்தேன். என்னோட சீட் க்ரோன், நான் விதை போட்டு வளர்த்த பிளான்ட்டு. எனக்கு பார்த்திங்கன்னா இதில் பேசிக்காக இந்த பிங்க் கலர் பூ தான் எப்போவுமே பூக்குங்க. இது வந்து நிறைய பிரான்ச்சஸ்க்காக நான் சின்னதுலேருந்தே ஒரு 1.5 வயசு ஆனும் போதே கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய கிளைகள் பிரிஞ்சுது. இதில் கிராஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கட் பண்ண பீசஸ் தான் அதெல்லாம். அங்கங்கே கவர் கட்டி விட்ருக்கோம் பாருங்கள். எல்லாமே கிராஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு போட்டது தான். இதில் வந்து நிறைய கிராஃப்ட் ட்ரை பண்ணாங்க. ஒரு 3-4 கிராஃப்ட் ட்ரை பண்ணோம். அதில் வந்து எங்களுக்கு ஒன்று தான் சக்ஸஸ் ஆகிருக்கு பாருங்கள். இது ஒன்று, அந்த பின்னாடி பக்கம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எங்களுக்கு இந்த பக்கம் தான் சக்ஸஸ் ஆயிருக்கு. இது உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து நம்ம பிங்க் கலர் பிளான்ட்டோட பிரான்ச்சு, அதில் ஒரு குட்டி பார்ட் ஒட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? கம்மு போட்டு ஒட்டுறதுலாம் கிடையாதுங்க. இது வந்து நம்ம கிராஃப்டிங் சொல்லுவோம். சயான் இருக்கு இல்லையா, இப்போ வேற ஒரு கலர் பிடிச்சிருக்குன்னா அந்த பிளான்ட்டோட சின்ன கட்டிங் எடுத்து நம்ம இந்த பிளான்ட்ல இந்த பாலித்தீன் கவர் மூலியமாக கட்டி வைக்கிறது பேர் தான் கிராஃப்டிங். அந்த கிராஃப்ட் பண்ணுற ப்ராசஸை நான் உங்களுக்கு லைவாக எப்படி நாங்கள் கிராஃப்ட் பண்ணுறோன்றதை இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி கட்டும் போது தான் நமக்கு ஒரே செடியில் பல வண்ணங்களுக்கான நமக்கு adenium பூக்கள் வளருங்க. இதுக்காக தான் வெயிட் பண்ண. ஆக்சுவலாக போன வீடியோலேயே மொட்டை இருந்துச்சு இல்லையா, இன்னும் அது மலரல, இன்னும் சென்டரில் உள்ள பார்ட்டு விரியல. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய கலர்ஸ், இதில் 2 தான் போட முடியும்னு கிடையாதுங்க. மல்டிபிள் பிரான்ச்சஸ் நம்மகிட்ட இருக்குன்னா நம்ம 5 கலர், 10 கலர், 15 கலர் கூட போட முடியும். ஒரே செடியில் நிறைய வண்ணங்கள் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ அதுதான் கிராஃப்டிங் பண்ணுறதுக்கான டெக்னிக். ஓகேங்களா? கிராஃப்டிங்க்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ளீனான ஒரு கத்தி, ஒரு ரப்பர் பேண்டு, ஒரு பாலித்தீன் கவர், அவ்வளோதாங்க. நமக்கு ரூட் ஸ்டாக் எது வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் இல்லை ஏற்கனவே நிறைய உங்கள்கிட்ட சில கலர்ஸ்லாம் நிறைய வச்சுருப்பீங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் கிராஃப்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஒரு பிரான்ச் கட் பண்ணி ஒரு கிளையில் மட்டும் நீங்கள் அந்த சயானை ஒட்டி வைங்க. ஒட்டி வச்சதுக்கப்புறமா ஒரு 7 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு துளிர் கிளம்பி வந்துடும். மெயினாக பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் என்றைக்கு பண்ண போகிறீங்களோ அன்னையிலேருந்து தண்ணி ஊற்றாதீங்க. முதல் நாளே தண்ணி ஊற்றிருங்க. அதுலேருந்து ஒரு 7 நாள் 10 நாள் வரைக்கும் தண்ணி ஊற்றாமல் நிழலான பகுதியில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிளான்ட் அழுகாது. சப்போஸ் நீங்கள் கிராஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்தாலோ இல்லை மழை வந்துச்சுனாலோ அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம 10 கிராஃப்ட் போடுறோன்னா 10 கிராஃப்ட்டுமே சக்ஸஸ் ஆகும், எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும்னு சொல்ல முடியாது. சில ஃபெயிலியர்ஸ் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் கிராஃப்டிங். நம்ம நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம கிராஃப்டிங் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. நிறைய வீடியோஸ் பார்ப்போம் இல்லையா, ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா 4 கலர் 5 கலர்லாம் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு கிராஃப்டிங்க்கு மெயினாக தேவையானது ஹெல்த்தியான பிளான்ட்டுங்க. ரூட் ஸ்டாக் ஹெல்த்தியாக இருக்கணும், நல்லா மெச்சூராக இருக்கணும். சின்ன சின்ன பிளான்ட்ஸில் கிராஃப்ட் போட்டோம்னா அந்தளவுக்கு சக்ஸஸ் ஆகாது. இப்போ நாங்களே ஒரு பிளான்ட் முன்னாடி காமிச்சேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு 7 பிளான்ட் நாங்கள் போட்டோம். அதில் வந்து 4 பிளான்ட் தான் எங்களுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு. அது எதுவுமே நாங்கள் சேலுக்கு இப்போ கொடுக்கல, அப்சர்வேஷன் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். எப்படி இருக்குது, எப்படி கிளைமேட்டிக் கண்டிஷன் தாங்குது, மழை வெயில் தாங்குதான்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் போட்ட ஃபஸ்ட்டு கிராஃப்டாக தான் இது வந்து நாங்கள் செகண்டாக ட்ரை பண்ணது. இது பாருங்கள், நான் கார்டனில் எடுத்த ஃபோட்டோ. இந்த பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலரில் ஒட்டு கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம rose பிளான்ட்லலாம் ஒட்டு கட்டி பார்ப்போம் இல்லையா, அந்த ஆண் செடியில் வந்து நமக்கு வேற ஒரு கிளைகள் வச்சு பட்டிங் பண்ணுவாங்க இல்லையா, அதே ப்ராசஸ் தான். நம்ம ஒரு ரூட் ஸ்டாக் எடுக்கிறோம். அந்த ரூட் ஸ்டாக்ல நமக்கு பிடிச்ச கலர் எதுவோ அதை கட் பண்ணி ஒரு சின்ன பீஸாக ஒட்டு கட்டி வைக்கிறோம். அந்த ஒட்டு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரான்ச்சில் நீங்கள் போட்ட அந்த கலர் உங்களுக்கு பூக்கும். இதுதான் கிராஃப்டிங் ப்ராசஸ். நீங்களும் வீட்டில் பண்ணலாம். இது எப்படி பண்ணுறது, என்னென்ன தேவை அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி கார்டனிங்.